செயிண்ட் ஜோசப் கார்டன் பள்ளியில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு 60 மழலை குழந்தைகள் உட்பட 110 மாணவர்கள் ஆசனங்களை செய்து உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை OMR சாலையில் உள்ள செயிண்ட் ஜோசப் கார்டன் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி மழலை குழந்தைகள் சுமார் 60 மாணவ மாணவியர் கதை வடிவில் யோகாசனங்களை செய்து அசத்தினர். அதேபோல் 3ஆம் வகுப்பு முதல் 7ஆம் வகுப்பு வரை உள்ள 40 மாணவ மாணவியர் சூரிய நமஸ்கார் ஆசனம், அர்த்த சந்திராசனம் உள்ளிட்ட 65 யோகாசனங்களை 21 நிமிடம் தொடர்ந்து செய்து அசத்தினர். மழலை குழந்தைகள் முதல் 12 வயது வரை 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் யோகா செய்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதனை நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனையாக அங்கீகரித்து பதிவு செய்தது. இதில் உலக சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பின் எடிட்டர் ராஜ்குமார், இயக்குநர் திலீபன், மாநில நடுவர் நவீன்ராஜ், யோகா ஆசிரியர் சசிகலா ஆகியோர் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செயின்ட் ஜோசப் கல்விக் குழும தலைவர் டாக்டர் பாபு மனோகரன், நிர்வாக இயக்குநர்கள் ஜெசி பிரியா சசிசேகர் மற்றும் பள்ளி முதல்வர் டாக்டர் சுமன் ஆகியோர் செய்திருந்தனர்.